அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். தமிழா கன்னடமா, எது தாய்மொழி? இப்படி கேட்கிற அளவுக்கு அல்லது இப்படியான ஒரு விவாதத்தை முன்வைக்கிற அளவுக்கு ஒரு மொழியை பற்றிய எந்த வகையான புரிதலும் கோட்பாடும் வரலாற்று ரீதியான அறிவே இல்லாத கூமட்டைகள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. அது தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. கன்னடகால புறையோடி போயிருக்கு, தமிழ்நாட்டிலையும் அப்படியான நபர்கள் வந்துட்டாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். தமிழா கன்னடமா, எது தாய்மொழி? முதல்ல இந்த வாதமே சரியான்னு பாருங்க. தாய் தாய் தான், மகள் மகள் தான். இப்போ மகளை நம்ம தாயிலிருந்து பிறந்ததுனால மகளை நம்ம கேலி பண்றோமா, கிண்டல் பண்றோமா, அவமானப்படுத்துறோமா? இல்லை. மாற என்ன பண்றோம்? மகளையும் அரவணைத்துக் கொள்கிறோம். அப்படி தமிழ்ல இருந்து கன்னடம் உருவாச்சு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல இருந்து கன்னடத்தையும் நாம் அரவணைத்துக் கொள்கிறோம். இப்போ தமிழா கன்னடமா எது தாய்மொழி அப்படின்னா, வீட்டுல வழக்கமா புழக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது பேசக்கூடிய ஒரு மொழி தாய்மொழி, அவ்வளவுதான். இப்போ தமிழர்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எது தாய்மொழி? தமிழ். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எது தாய்மொழி? கன்னடம். மலையாளத்துல, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தாய்மொழி? மலையாளம். தெலுங்கானாவில தெலுங்கு. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட அந்த மக்கள் பேசக்கூடிய, வீட்டுல பேசக்கூடிய அந்த மக்கள் பேசக்கூடிய அந்த மொழிக்கு பேரு தாய்மொழி. இப்ப மொழிகளின் தாய்மொழின்னு ஒண்ணு வரணும்ல. இப்ப மக்கள் பேசுறதுல வழக்கு மொழியாக தொடர்பு மொழியாக இப்ப பாக்குறோம். அவங்க அவங்க மொழி தாய்மொழி, அது மாற்று கருத்து இல்லை. இப்ப அந்தந்த மொழிகளுக்கு ஒரு தாய்மொழி இருக்கணும்ல, அது எந்த மொழி? அதுதான் தமிழ் மொழி. இத சுட்டி காமிச்சா உடனே மன்னிப்பு கேளு, மண்டியிடு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு தற்கொலைத்தனமானது. அந்த கான்செப்டுக்கெல்லாம் போக வேணாம், விட்டுருங்க. அவன் ஒரு அரசியலுக்காக நடத்திட்டு இருக்கான், அந்த RSS BJP என்ன பண்ணிட்டு இருக்கான் கர்நாடகாவில், அவன் அந்த ஓட் பேங்க் வந்து இழந்துட்டு இருக்கான், என்னென்னமோ சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கான். இப்ப அந்த கன்னட அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா இந்திக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அதை திசை திருப்புறதுக்கு இப்ப கமலஹாசன் சொன்னதை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட புரிதலை வச்சு நம்ம கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டும் அது தேவையில்லாத ஒரு விஷயமா மாறும். முதல்ல இந்த மொழிகள், அதோட இலக்கணங்கள், இலக்கியங்கள், இந்த வரலாறு குறித்து இது நம்ம பார்த்தோம்னா எங்கிருந்து எது உருவானது அப்படின்னு பார்த்துருவோம். மனிதர்கள் கூட பேசக்கூடிய மொழியை பத்தி நம்ம பேச வேண்டாம். தமிழின் இலக்கண முறைகள் தான் எல்லா மொழிகளுக்கும் முன்னோடி. இதுதான் வரலாற்று ரீதியாக இருக்கக்கூடிய உண்மை தரவுகள், ஆய்வுகள், ஆதாரங்கள் எல்லாமே. எல்லா மொழிகளும் எடுத்துக்கோங்க, இந்திய மொழிகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஒண்ணு இந்தியாவை தாண்டி நம்ம போக முடியும், ஆப்பிரிக்கா நாடுகளை போக முடியும், ரஷ்யாவில போக முடியும், வடகொரியா தென்கொரியாவில போக முடியும், சீன மொழிகளை போக முடியும். நிறைய நாடுகள்ல இன்னும் சொல்ல போனா உலகத்தில் இருக்கக்கூடிய 70% நிலப்பரப்புல தமிழை ஒத்திய வார்த்தைகள் பரவி இருக்குது. இப்ப உடனே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அதுவும் தமிழ் நாடு சொந்தம் தான் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போ வரைபடங்கள், ஒவ்வொரு நாடு, ஒவ்வொரு மாநிலம், ஒவ்வொரு அதிகாரம், ஒவ்வொரு அரசு, அவங்களுக்கான சட்டங்கள்லாம் உருவான பிறகு இதை நம்மளாம் பேச வேண்டிய தேவையும் இல்லை. ஆனா துவக்க காலங்கள் அப்படின்னு போகும்பொழுது தமிழ்ல இருந்து தான், அந்த இலக்கண முறைகள் இருந்து தான் எல்லா மொழிகளும் போயிருக்கு. ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி போற போக்குல உருவாகாது. இப்ப நம்ம என்ன சொல்லல, அல்லது அவங்க நம்ம என்ன சொல்றதாக கன்னடர்கள் நினைச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்ல இருந்து அப்படியே கன்னடமா வந்துச்சு அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க. அப்படியெல்லாம் வராது. தமிழ்ல இருந்து மலையாளம் அப்படியே மாறாது, தமிழ்ல இருந்து கன்னடம் அப்படியே மாறாது, தமிழ்ல இருந்து தெலுங்கோ மராட்டியோ துளுவோ எந்த மொழியும் அப்படியே போற போக்குல மாறாது. அப்படி மாறுறதுக்கான சாத்திய கூறுகள் இல்லை. அப்படி மாறுதுன்னு சொன்னா அப்படி சொல்றவன் எந்த வகையான புரிதலும் இல்லாதவன். ஒவ்வொரு வட்டார வழக்கு இருக்கு, ஒவ்வொரு மொழி உச்சரிப்பு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில பாத்தீங்கன்னா எத்தனை மாவட்டங்கள் இருக்குதோ அத்தனை மாவட்டங்களுக்கும் ஒரு வட்டார வழக்கு மொழி இருக்கு. மதுரைக்கு தனியா இருக்கு, கோயம்புத்தூருக்கு தனியா இருக்கு, திருநெல்வேலிக்கு தனியா இருக்கு, பக்கத்துல இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு தனியா இருக்கு, மதுரையும் திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் ஒட்டி இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த மக்கள் ஒரே கிராமத்துல 3 பிரிவுகளா இருக்கிறாங்க, 3 சாதிகளா இருப்பாங்க, 3 சாதிக்குமே வட்டார வழக்கு மாறும். இயக்குனர் மாரி செல்வராஜ் சொன்ன மாதிரி அம்மாவையே பல வகையா சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம் திருநெல்வேலின்னு சொல்றாங்கல்ல, அது திருநெல்வேலிக்கு மட்டும் சொந்தம் இல்ல, எல்லாத்துக்கும் சொந்தம். அப்போ ஒரு மொழி போற போக்குல அப்படியே மாறாது. அப்போ வட்டார வழக்கு மூலமாக அந்த வட்டார வழக்குல இருந்து ஏதாவது ஒண்ணு புனைஞ்சுன்னா அதை திணிச்சாங்கன்னா ஈஸியாக அதை நம்ம என்ன பண்ண முடியும், வேறு ஒண்ணாக நாம மாத்த முடியும். ஆனா என்ன பண்ண முடியாது, மொழியை அப்படியே மாத்த முடியாது. கிபி 10ஆம் நூற்றாண்டுல தான் எழுத்து வடிவில கன்னட இலக்கியங்கள் உருவாக்கப்பட்டது. அதாவது கிறிஸ்து பிறந்த 800 வருஷங்களுக்கு பின்னாடி. இது பல ஆய்வாளர்கள், கன்னட ஆய்வாளர்கள் இப்போதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது கன்னட இலக்கியங்களோட பிறப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி. இதை தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கன்னடம் தமிழ் அப்படிங்கிற நேர் எதிர் திசையில வச்சு தமிழை இழிவுபடுத்துறதுக்கான அவங்க ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி முயற்சி செஞ்சா யாரோட மூக்கு ஒடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா இதெல்லாம் அவங்க பேசவே மாட்டாங்க. கிபி 5ஆம் நூற்றாண்டுல கல்வெட்டுகள் இருக்கு. அந்த கல்வெட்டுகள் சான்றாக தான் கன்னட ஆய்வாளர்கள் அவங்க வந்து கொண்டாந்து முன்னாடி வைக்கிறாங்க, பாருங்க கன்னடம் உருவாச்சு அப்படின்னு. அப்பயும் இலக்கியங்கள் பிறந்ததாக இல்லை, எழுத்துக்களாக அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கல்வெட்டுகளை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. எப்போ? கிறிஸ்து பிறந்து 500 வருடங்களுக்கு பின்னாடி. இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா கிறிஸ்து பிறந்து 1200 வருஷங்களுக்கு பின்னாடி 12வது நூற்றாண்டோட முடிவுல தான் கன்னட இலக்கணங்கள் உருவாக்கப்படுது. ஆனா தமிழின் இலக்கணங்கள் கிமு 700 நூறாண்டுகளுக்கு முன்னாடி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 700 வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனா இவங்க எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா கிறிஸ்து பிறந்து 10 நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகளை எடுத்துட்டு வந்து கிறிஸ்து பிறக்கத்துக்கு முன்னாடி 700 வருஷங்களுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட அந்த இலக்கிய இலக்கணங்களை அதோட பொருத்தி பார்க்கறது அப்படிங்கிறது எவ்வளவு வேடிக்கையா இருக்கும் பாருங்க. அப்போ இங்க சான்றுகள் ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது. ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் இல்லை, கன்னடத்துக்கு தாய்மொழி, கன்னடர்களுக்கு தமிழர்கள் தாய் கிடையாதுப்பா, கன்னட மொழிக்கு தாய் மொழி தமிழ். எப்படி அப்படின்னா இந்த சான்றுகள் தான். அப்போ ஒரு மொழி அப்படிங்கிறது முன்ன சொன்ன மாதிரி அப்படியே மாறிடாது. ஒரு வட்டார வழக்கு, ஒரே மண்ணா இருந்திருக்கு, ஒரே நிலப்பரப்பா இருந்திருக்கு. உடனே ஆரிய படையெடுப்பு, ஆரிய திணிப்பு, ஹிந்தி திணிப்பெல்லாம் நம்ம விரிவா நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். இந்த ஆரியத்திலிருந்து இந்த ஆரிய மொழிகள், சமஸ்கிருதம் திணிப்பு, அதன் உள்ளாக தமிழ் மொழியை எப்படியெல்லாம் தெலுங்கா மாத்தினாங்க, தெலுங்குல எப்படி கன்னடமா மாறுச்சு, எப்படி கொங்கு பெட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு நிலப்பரப்பு தான் கேரளா, அது எப்படி மலையாளமா மாறுச்சு அப்படிங்கிற தெளிவான விளக்கங்கள் பல காணொலிகள் நம்ம பேசியிருக்கிறோம். நம்ம காணொலி மட்டும் இல்லாம இங்க ஆதாரங்களும் சான்றுகளும் கல்வெட்டுகளும் கொட்டி கிடக்கு. ஆனாலும் இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ் கிடையாது, கன்னடத்துக்கு தாய்மொழி அப்படின்னு சொல்றாங்க. சமஸ்கிருதத்தை தேவ பாஷை அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்கல்ல, அவங்கள பத்தியோ சமஸ்கிருத ஆதிக்கத்தை பற்றியோ கன்னட அமைப்புகள் எதுவும் இங்க பேசுறது இல்லை. கன்னடத்துக்கு எதிரானது, நேர் எதிரானது, கன்னடத்தை அழிப்பதற்காக அந்த மொழி வளமையை இன்னும் அந்த கன்னடம் அப்படிங்கிறதே சமஸ்கிருதத்தோட இன்னொரு பரிணாமம் தான். தமிழை அழிப்பதற்காக தமிழின் மேல் ஏறி உட்கார்ந்த இன்னொரு பரிணாமம் தெலுங்கு. அந்த தெலுங்குல இருந்து இன்னொன்னு பரிணாமம் உருவானதான் கன்னடம். இது ஆதாரங்களோடு சாட்சியங்களோடு கல்வெட்டுகளாவே இருக்கு. ஆனாலும் இவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழ் தான் கன்னடத்துக்கு எதிரி. எங்க தமிழர்கள் யாராவது கன்னடம் வேணாம்னு எங்க சொன்னா, கன்னடத்துல கன்னடம் இல்லைன்னு சொன்னானா? சொல்லல. அரசு ரீதியாக இல்ல, அமைப்பு ரீதியாக இல்ல, சட்ட ரீதியாக யாரும் போராடினாங்களா? இல்ல. ஆனா நேரடியாக மறைமுகமாக பல்வேறு வழியில கன்னடத்துக்கு எதிராக எது இருக்குன்னா சமஸ்கிருதம். அதை பத்தி இவங்களுக்கு எந்த வகையான கவலையுமே இல்லை. இந்திய மொழிகளின் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு அமித்ஷா சொன்னார்ல, அதை பத்தி கன்னட அமைப்புகளுக்கோ கன்னட அரசுக்கோ எந்த வகையான அக்கறையுமே கிடையாது. அவங்க எதிர்த்து குரல் கொடுக்கல. ஆனா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழ் கட்சிகளா இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், யாருமே கன்னடத்துக்கு எதிராக குரல் கொடுக்கல, அல்லது கன்னடத்தை அழிக்கணுங்கிற எண்ணத்தோட யாருமே பேசல, ஒரு ஆள் கூட பேசல. ஆனா அமித்ஷா நேரடியாக வந்து கர்நாடகாவிலேயே வந்து அங்க நடந்த நிகழ்ச்சியில இந்திய மொழிகளுக்கு தாய்மொழி சமஸ்கிருதம் சொன்னாங்களே, அப்ப கன்னட அமைப்பு என்ன பண்ணிருக்கணும், எங்க மொழி தனி மொழி தாய்மொழின்னு சொல்லியிருக்கணும். அப்போ இவங்க நடத்துறது அப்பட்டமான ஒரு பாலிடிக்ஸ். தமிழிலிருந்து கன்னடம் உருவானதற்கு பல நூறு சான்றுகள் இருக்கு. உலக மொழியியல் ஆய்வாளர்களும் ஆதாரங்களோடு பல இடங்கள்ல உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஜெர்மனிய ஆய்வாளர்களும் சரி, அமெரிக்க ஆய்வாளர்களும் சரி, ரஷ்ய ஆய்வாளர்களும் சரி, உடனே கால்டுவெல் கிட்ட போயிட்டான்னு நினைச்சிடாதீங்க. எல்லாருமே யோசிக்கிறாங்க, உலக மொழிகள்ல மிக முக்கியமான மொழி, முதன்மையான மொழி தமிழ். உலக மனிதர்கள்ல மானுடர்கள் பேசிய முதல் மொழி தமிழ். அப்ப இதுல இருந்தா எல்லாமே போச்சுங்கிற ஆதாரத்தை யார் ஒத்துக்கிறா? இதை தமிழ்ல இருந்து போன யாரோ ஒரு ஆளு தமிழை காப்பாத்துறதுக்காக அல்லது தமிழுக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல. அமெரிக்க ஆய்வாளர்கள் இப்பயும் பேசிட்டு இருக்கிறாங்க, இப்பயும் ஜெர்மனி ஆய்வாளர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. கன்னட ஆய்வாளர்களை ஒத்துப்பாங்க. ஆனா இவங்க வந்து ஆய்வு ரீதியாக பேசுறது கிடையாது, ஆதாரங்களோட பேசுறது கிடையாது, ஒரு வன்மத்தோட மட்டுமே இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. கன்னட உரிமை அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறதுல தான் பிறக்கும். தமிழை எதிர்ப்பதோ அல்லது தமிழ்நாட்டு மக்களை எதிர்க்கிறதோ தமிழ் மாநிலத்தை எதிர்க்கிறதோ கன்னட உரிமை ஒண்ணுமே கிடையாது. அப்போ என் மொழி தமிழ் அழிக்கிறாங்க அல்லது அழிக்கப்படுது, சிதைக்கிறாங்க, திணிக்கிறாங்கன்னா எதால திணிக்கிறாங்க, எதன் அடிப்படையில் திணிக்கிறாங்கன்னு நாங்க பாக்குறோம். அப்போ தமிழுக்கு எதிராக சமஸ்கிருதத்தை கொண்டு வரான், இந்தியை கொண்டு வரான்னா நான் சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறேன், ஹிந்தியை எதிர்த்துட்டு இருக்கேன். பக்கத்துல கன்னடமோ மலையாளத்தை எனக்கு எதிரி இல்லையே, அவன் சொல்லவே இல்லையே, அவன் எந்த கருத்து முன் வைக்கலையோ. அப்போ கன்னடத்தை அழிப்பதற்காக எல்லா கட்டுமானங்களையும் ஹிந்தியை கொண்டு வரான், சமஸ்கிருதத்தை கொண்டு வரான். ஆனா இவங்க எதிர்ப்பு யாருக்கிட்ட இருக்கு? தமிழ்நாட்டு மேல. அதை நம்ம துவக்கத்தில் சொன்னோம், இது ஒரு பாலிடிக்ஸ். கன்னட மொழிக்கு நேர் எதிராக இருப்பது தமிழ் கிடையாது, இந்தியும் சமஸ்கிருதமும். இதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் கன்னட மக்களுக்கு அல்லது அந்த கன்னட அமைப்புகள் இருக்காங்களே, கன்னட அமைப்புகள் உடனே கன்னட மொழி உணர்வோடலாம் ஒண்ணும் கிடையாது. அந்த அமைப்புகள் முழுக்க பிஜேபி RSS ஓட கூட்டு கலவாணிகளா தான் அந்த அமைப்புகளை நிறைய பேர் இருக்கிறாங்க. அவன் தான் வாட்டாள் நாகராஜ். அவன் துவக்கத்துல இருந்து அவன் RSS ஓட ஒரு கைப்பாவையா செயல்பட்டு இருக்கிறான். கன்னட மொழிக்கு ஆபத்து அப்படின்னா கன்னடர்களுக்கு ஆதரவாக தமிழ் முன் நின்று போராடும். இதை புரிஞ்சுக்காத வரைக்கும் கன்னடர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, மொழி ரீதியாக நான் சொல்றது. இப்போ ஒரு மொழி இந்த மண்ணில் அழிக்கப்படுதுன்னா, கேள்விக்குள்ளாக்கப்படுதுன்னா, அந்த மொழியை காப்பதற்காக தமிழும் தமிழ் மக்களும் முன்னாடி வருவாங்க. ஏன் அப்படின்னா, தாயாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு ஒண்ணு நடக்குது அப்படின்னா முன்னாடி வந்து போராடுவது எங்களோட கடமை. மொழிவழி தேசிய இனங்கள் சமஸ்கிருத ஆதிக்கத்துக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கு. நான் வீடியோட துவக்கத்திலே நம்ம சொன்ன மாதிரி ஒரு மொழிக்கு எதிராக இன்னொரு மொழியை திணிக்கிறதுங்கிறத, இன்னும் சொல்ல போனா இப்போ சமஸ்கிருதத்தை அழிப்போம், இந்தியை அழிப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குரல் வருது அப்படின்னா அதுக்கு எதிராக தமிழ்நாட்டிலேருந்தே ஒரு குரல் வரும். ஏன் அப்படின்னா சமஸ்கிருதத்துக்கு எதிராக நாங்க போராட வேண்டிய தேவை எங்க ஏற்படுதுன்னா, தமிழுக்கு எதிராக சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது சமஸ்கிருதத்துக்கு எதிராக நான் பேசிட்டு இருக்கோம். இங்கிருந்து பத்தொன்பதுவாக நாங்க சமஸ்கிருதத்தை அழிப்போம்னு ஒருத்தன் வரான் அப்படின்னா அங்க போயிட்டு அழிப்போம் அப்படின்னா அதை தமிழ் மக்கள் நம்ம ஏத்துக்க முடியாது. கன்னடமும் தமிழும் தாய்மொழிதான் உணர்வின் அடிப்படையில்.